வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க ஆயிரத்தி நூற்றி நாலுங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். மொத்தம் வந்துங்க இருபத்தி ரெண்டுக்கு நாற்பதுனுங்க. கரெக்டாக வந்துங்க ரெண்டு சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு வாசல் வச்சா பண்ணிக்கிறாங்க. பக்கத்துலேயும் கூட இன்னொரு வீடு ஆகிட்டுருக்கு. இந்த வீடு வந்துங்க பக்காவாக ஃபினிஷிங் ஆயிடுச்சுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்துங்க நல்லா அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க. இது வடக்கு பார்த்த சைட்டில் வந்துங்க வடக்கு வாசல் வச்சு பண்ணிக்கிறாங்க. கார் பார்க்கிங் ஏரியாங்க, போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிறக்கு படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்துங்க ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஒரு ஃபைவ் பர்சன்டேஜுங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் பண்ணிடுவாங்க. இது வந்து ஹாலுங்க. இது ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்லைங்க பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குது. வித் ஃபால் சீலிங்கு, டிவி யூனிட்டுங்க, கபோர்டு ஒர்க்குன்னு பக்காவாக ஃபினிஷிங்கோடு இருக்குது. பட்டி பத்தும் பெயிண்டிங்கும் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூமுங்க, ரெண்டு பெட்ரூமும் உங்களுக்கு ஒரு பெட்ரூம் அட்டாச் வந்துடும். அது போக வந்து அவுட்டரில் ஒரு பாத்ரூம் வந்துருங்க. இது வந்து கிச்சனுங்க, எட்டுக்கு எட்டுங்கிற சைஸ்லைங்க வித் கபோர்டு வாட்ரு போட்டிருக்கு. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க வித் செல்ஃபோடு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னாங்க எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் வித் அட்டாச்சோடு வந்துடுதுங்க. இது அட்டாச் பார்த்தீங்கன்னா மூணுக்கு எட்டுங்கிற சைஸ்லைங்க வெஸ்டர்ன் டைப்பில் வித் சவரிங்கோடு வந்துடுங்க. இந்த வீட்டுக்கு வந்துங்க பில்டர்ஸ் கேட்குற விலைங்க முப்பத்தி ஏழு லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிளுங்க. தாராளமாக குறைச்சும் பேசிக்கலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க திருப்பூர் மாவட்டம், திருப்பூரில் திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடில் கணக்கம்பாளையம் பிரிவுங்க. கணக்கம்பாளையம் பிரிவில் பொங்குவாளைங்கிற ஏரியாவில் தான் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னாங்க எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குதுங்க.